கடலோர காவல் படையினரால் ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படும் காவர் சாகர் பாதுகாப்பு பயிற்சி ஒத்திகை நிகழ்ச்சி. தேசிய கடலோர பாதுகாப்பு காவல் படையினரால் ஒவ்வொரு ஆண்டும் கடலோரங்களில் இந்திய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிரவாதிகள் நுழைவு மற்றும் கடத்தல் கார்களின் கண்காணிப்பு உள்ளிட்ட பயிற்சிகளை சாகர் காவச் எனும் பெயரில் ஒத்திகைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வங்காள விரிகுடா கடல் பகுதியான கட்டுமாவடி மணல்மேல்குடி முதல் திருப்புனவாசல் காவல் சரகம் ஏனாதி வரை உள்ள சுமார் 50க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தொலைதூரம் கொண்ட கடற்கரை ஓரங்களில் ஒத்திகை நடைபெற்றது. இதில் இந்திய பாதுகாப்பு எல்லைக்குள் தீவிரவாதிகள் யாரேனும் தெரியாமல் ஊடுருவி உள்ளார்களா என்ற கோணங்களிலும், அப்படி தீவிரவாதிகள் ஊடுருவி உள்ளார்கள் என்றால் அவர்களை எவ்வாறு தடுத்து நிறுத்துவது போன்ற ஒத்திகை பயிற்சி நடைபெற்றது. திருப்புனவாசல் காவல் சரகத்திற்கு உட்பட்ட Arasankarai check post, Meemisal check post, Jegathapattinam, Kottaipattinam check post மற்றும் கட்டுமாவடி செக் போஸ்ட் போன்ற பகுதிகளில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளை தீவிரப்படுத்தி கிழக்கு கடற்கரை சாலையின் வழியாக வரும் 4 சக்கர வாகனங்கள், 2 சக்கர வாகனங்கள் உட்பட்ட அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி தீவிர சோதனையில் ஈடுபட்டதோடு தீவிரவாதிகளோ அல்லது போதைப் பொருள் கடத்துபவர்களோ வருகிறார்களோ என்ற கோணத்தில் சோதனை செய்து பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.